தமிழ்நாடு பொதுப்பணித்துறையிலிருந்து வந்திருக்க வேலைவாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாடு பொதுப்பணித்துறையிலிருந்து அப்ரண்டிஸ் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பட்டதாரி பழகுனருக்கான பல்வேறு பிரிவுகளில் காலி பணியிடங்களானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பட்டதாரி பழகுனர் மற்றும் டிப்ளமோ பழகுனர் என ஐநூறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. பட்டதாரி பழகுனரை பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக்கில் பட்டம் பெற்றிருக்கணும். டிப்ளமோ பழகுனரை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இது அப்ரண்டிஸ் காலி பணியிடம் தான். ஒரு ஆண்டிற்கு தற்காலிகமாக இந்த காலி பணியிடம் நிரப்பப்படும். தகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அப்ரண்டிஸ் முடித்தவர்கள் விண்ணப்பிக்க முடியாது மற்றும் முப்பது வயதிற்குள் உட்பட்டவர்கள் வயது வரம்பு சலுகைகளின் அடிப்படையில் அரசு வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கல்வி தகுதியை பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பணியிடங்கள் அனைத்துமே முற்றிலும் தற்காலிகமானது. ஒரு வருட அப்ரண்டிஸ் ட்ரெயினியாக மட்டும்தான் எடுப்போம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் B O A T S R B dot com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் மார்ச் முப்பத்தி ஒன்று.